Sairam Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தனிமையில் இப்பதிவை கேள். உன் சாயப்பா உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலையிலும் கஷ்டத்தில் இருந்து உயர நினைக்கும் பொழுதும் யாரும் துணை இல்லையே என வருந்தாதே. உன் பலமே நீ தனித்து நிற்பது தான். நீ தனியாக இல்லை, உன்னோடு உன் சாய் தேவா நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக் கொடுப்பது பள்ளிகளோ கல்லூரிகளோ அல்ல. பணம் இல்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனம்தான். நீங்களே உங்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் வளர்த்துக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். நீ மனதில் எதை நினைக்கின்றீர்களோ அதை நிச்சயம் உங்களால் சாதிக்க முடியும். கோடி கணக்கில் பணம் கொடுத்து வாங்கிய மெத்தையில் தூங்கினாலும் தாய்மடி தந்த தூக்கம் போல் வரவே வராது. வாழ்க்கையில் திருப்தி இல்லாதவனுக்கு எதை கொடுத்தாலும் அவனுக்கு பத்தாது. ஆயிரம் ரூபாயில் ஆனந்தம் கண்டவனும் உண்டு, பத்தாயிரம் ரூபாய் பத்தாது என்று சொன்னவனும் உண்டு. உங்களிடம் இருப்பதை பெரியதாக பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. சத்தியமும் நியாயமும் உன்னோடு இருக்கும் வரை என்றும் இருப்பேன் உனக்கு நான் துணையாக. காலம் உங்களை புரட்டி போட்டாலும் நான் பக்தியில் இருந்து கடுகளவும் விலகாதே. நான் உங்களை கடுமையாக சோதிப்பேன் தவிர ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உண்மைகள் எப்பொழுதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் உண்மை ஒருபோதும் தோற்று போகாது. நிச்சயம் ஒரு நாள் வெளிவரும். அதனால் உண்மையாக இருந்து என்ன வெற்றியை கண்டேன் என்று கேட்காதே. நீ உண்மையாக இருப்பதே பெரிய வெற்றி தான். உன்னுடைய மனசாட்சிக்கும் நீ வணங்கும் எனக்கும் உண்மையாக மட்டும் இரு. வேறு யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பொல்லாத உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லாத பொழுது உன் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? மனம் தளராதே. நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணம் வரும். என்னுடைய பாதம் தொட்டால் வாழ்க்கை பயணத்தில் உயரத்தை எளிதில் வென்றுவிடலாம்.
உலகிலேயே மிகவும் உயர்ந்த பரிசு நம்பிக்கை. இதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் உடைய ஒரு நொடி போதும். வாழ்க்கையில் பணம், பொருள், சொத்து என எதை இழந்தாலும் திரும்ப சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. இதை அனைத்துமே உன்னிடம் தனிமையாக பேசத்தான் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். இவை அனைத்தையுமே அறிந்து மனதை திடப்படுத்திக் கொள். அனைத்தும் ஒரு நாள் மாறும். அதுவரை கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. நிரந்தரமில்லாத இந்த வாழ்க்கை, அதனால் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.